இங்கே என்ன சொல்லுவாங்க, கார்ல் மார்க்ஸ் ஒரு பெரிய ஆள், இவர் ஸ்டாலின் அவர் ஒரு பெரிய ஆள், மாவோ பெரிய ஆள் சொல்லி மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு எதிராக, மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இங்கே பல குரல்கள்லாம் நான் கேட்டிருக்கேன்.
சமீபத்தில் கூட நக்சலுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு கூட தமிழ்நாட்டிலிருந்து அதிகமாக குரல் எழுந்தது.
ஆமாம், அவங்கள நம்ம அரசாங்கம் அழிச்சு ஒழிச்சப்போ இங்கேருந்து இவங்கெல்லாம் அழுதுகிட்டு இருந்தாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லி இவங்க இங்கேருந்து அழுதுட்டு இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ மாவோயிஸ்ட்னா யார், மாவோனா யாருன்னு சொல்லி தேடி அந்த நூல் பிடிச்சி போய் பார்த்தப்போ, மாவோன்றவர் அவங்களுடைய சொந்த மக்களையே எத்தனையோ மில்லியன் மக்களை பட்டினி போட்டு கொண்டு இருக்காரு அவருடைய அந்த ஒரு கொள்கைக்காக அப்படின்ற அந்த விஷயம்லாம் பார்த்தப்போ, அப்போது அப்படி ஒரு கொலைகாரனுடைய பெயரில் நீங்கள் வந்து இங்கே ஆப்ரேட் ஆகுறீங்க அப்படின்றப்போ மாவோயிஸ்ட் அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு சொல்லி அவங்கள தேடி பார்த்தேன். மாவோயிஸ்ட் இயக்கத்தில் இருந்தவங்களுடைய கான்டாக்ட் எனக்கு கிடச்சிது. ஐ மீன் எக்ஸ் மாவோயிஸ்ட்
அங்கிருந்து வெளியே வந்தவங்க
அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடச்சிது. அப்போ அவங்களுடைய அந்த ஃபஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் வந்து கேட்டிருக்கேன். அப்போ வந்து இது ஒரு கம்யூனிசமுடைய இன்னொரு நீட்சி. இப்போ நம்ம ஊரில் வந்து எப்படி கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் இருக்காங்களோ அவங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ், இவங்க வந்து வன்முறை செய்யாமல் இருப்பாங்க, அவங்க வன்முறை செய்வாங்க, இவங்களுடைய எக்ஸ்டென்ஷன் தான் அவங்க, ஐடியாலஜி ஒன்று தான் அப்படின்றத நான் கண்டுபிடிச்சேன். அப்போது இதை தேடி பார்க்குறப்போ நம்ம ஒவ்வொரு விஷயம் பார்த்தோம்னு வைங்களேன், எங்கெல்லாம் Communism போயிருக்காங்களோ அங்கே அவங்க அழிச்சு ஒழிச்சிருக்காங்க மக்களை அப்படின்றதான் ஒன்று.